வணக்கம். தமிழகத்திற்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகி இருக்கிறது. பூமத்திய ரேகைக்கு அருகே இந்திய பெருங்கடலில் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகி இருக்கிறது. தென்மேற்கு வங்கக்கடலின் மத்திய வங்கக்கடலில் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகி இருக்கிறது. இது மேற்கு மற்றும் வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து தற்பொழுது மையம் கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து இலங்கை கடற்கரை பகுதியில் அருகில் வந்து பார்த்தோமெனால் கரையை கடந்து தொடர்ந்து டெல்டா பகுதிகளில் வந்து கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தற்பொழுது வலுப்பெற்றிருப்பதாக தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் தற்பொழுது வானம் மேகமூட்டத்துடன் காலையிலிருந்து இருந்து வருகிறது. ஆனால் மழைக்கான எந்த ஒரு வாய்ப்பும் இன்று இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் டெல்டா பகுதிகளை பொறுத்தவரை இன்று மாலையிலிருந்து இரவு வரை வந்து பார்த்தோமேனால் கனமழையானது துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மற்றும் நாளை மறுநாள் கனமழை முதல் அதி கனமழைக்கான அந்த அந்த ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஒரு சில பகுதிகளில் தீவிர மழைப்பொழிவானது இருக்கும் எனவும் சொல்லப்படுகிறது. நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், காரைக்கால் உள்ளிட்ட அந்த பகுதிகளில் வந்து மழைப்பொழிவு என்பது அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று உள் மாவட்டங்களான விழுப்புரம், திருச்சி உள்ளிட்ட அந்த ஒரு சில பகுதி மாவட்டங்களில் பார்த்தோமேனால் லேசானது முதல் மிதமானது மழை பெய்யலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு அந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நாளை மற்றும் நாளை மறுதினம் அந்த மழையின் தாக்கத்தை பொறுத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடுவது குறித்த அந்த அறிவிப்பும் வெளிவரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான அந்த உத்தரவை பிரிக்க பிறப்பிக்கக்கூடிய அந்த அதிகாரமானது மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கானது அளிக்கப்பட்டிருக்கிறது. நாளை மற்றும் நாளை மறுதினம், அதாவது இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு உள்ளிட்ட அடுத்து வரக்கூடிய இரண்டு மூன்று தினங்களுக்கு மழைப்பொழிவு பரவலாக இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரை இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு உள்ளிட்ட அந்த இரண்டு தினங்களில் லேசானது முதல் மிதமான மழைப்பொழிவு இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னைக்கு இந்த மழையினால் எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. ஆனால் டெல்டா மாவட்டங்களில் வந்து பார்த்தோம்னால் ஒரு பெருமழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு அஹ் அதிதீவிர மழை வந்து கொடுக்கப்படலாம் என தெரிய வருகிறது. டெல்டாவை பொறுத்தவரை தற்பொழுது சம்பா குறுவை சாகுபடியானது துவங்கி நடைபெற்று வருகிறது. பொங்கலுக்கு முன் அறுவடை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது பெய்யக்கூடிய இந்த மழை மழையானது விவசாயிகளுக்கு வந்து ஒரு பெரும் ஆறுதலையும் வந்து ஒரு மன நிம்மதியும் அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா நீர்நிலைகள் உள்ளிட்டவை தற்பொழுது பெரும்பாலான நீர்நிலைகள் இன்னும் நிரம்பாமல் இருக்கிறது. இதனால் இந்த மழைப்பொழிவினால் வந்து பார்த்தோம்னால் ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று பேரிடர் மற்றும் மேலாண்மை துறை சார்பாக அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் தற்பொழுது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்குவதற்கான அந்த அறிவுரைகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று சற்று நேரத்திற்கு முன்பு செய்தியாளர்களை சந்தித்த முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் மழைக்கான அனைத்து விதமான நடவடிக்கைகளும் தற்பொழுது எடுக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பெருமழை வந்தாலும் அதை சமாளிப்பதற்கான அனைத்து வித பணிகளும் முடுக்கிவிடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று எண்ணூர், நாகப்பட்டினம், கடலூர் உள்ளிட்ட அந்த துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டானது ஏற்றப்பட்டிருக்கிறது. மீனவர்கள் நாளை மற்றும் நாளை மறுதினம் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என எச்சரிக்கையானது அளிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் தரைக்காற்றானது நாற்பதிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என எதிர்பார்க்கப்படுவதால் மீனவர்கள் இந்த நாட்களில் மீன்பிடிக்க கடலுக்குள் செல்ல வேண்டாம் எனவும் ஒரு அறிவுரையானது வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ரெட் அலர்ட் எச்சரிக்கைகளை தொடர்ந்து அந்தந்த மாவட்ட மக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என தமிழக அரசின் சார்பில் அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது.